தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அய்யம்பேட்டை திமுக சிறுபான்மை பிரிவு சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நூற்று ஐம்பது நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டும் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சாக்கோட்டை அன்பழகன் பிறந்த நாளை முன்னிட்டும் வழங்கப்பட்ட நல உதவி திட்ட உதவிகளை சிறுபான்மை பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் பக்கீர் மைதீன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகளை தஞ்சை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் அன்பழகன் பயனாளிகளுக்கு வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுகவின் முன்னணி நிர்வாகிகள், மனிதநேய மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள், அய்யம்பேட்டை மற்றும் பாபநாசம் பேரூராட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சாக்கோட்டையார், சாக்கோட்டையார், எங்கள் அண்ணன் சாக்கோட்டையார்.
வாழ்க வாழ்க.
அண்ணன் சாக்கோட்டையார்.
வாழ்க வாழ்க.
தமிழக முதல்வர் அவர்கள்.
வாழ்க வாழ்க.
தமிழக முதல்வர் அவர்கள்.
வாழ்க வாழ்க.
அண்ணன் சாக்கோட்டையார்.
வாழ்க வாழ்க.
சாக்கோட்டையார்.
வாழ்க வாழ்க.